நூற்றி நாற்பத்தி ஏழு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் தொண்ணூறு வீதத்துக்கும் அதிகமானவை நிர்வாணமாக்கப்பட்டு புதைக்கப்பட்டவை என கடந்த பதினாலாம் தேதி சட்ட வைத்திய அதிகாரியால் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. Mannar தீவில் காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்களை அமைக்கக்கூடாதென வலியுறுத்தியே அவர்களால் இவ்வாறு தொடர் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த விடயம் தொடர்பாக இம்மாதம் பதிமூன்றாம் திகதி ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடி இருந்தோம். அதற்கமைய இக்காற்றாலை திட்டத்தை ஒரு மாத காலத்துக்கு இடை நிறுத்தி வைப்பதெனவும் இத்திட்டம் தொடர்பில் உரிய தரப்பினர் மக்களிடம் அபிப்பிராயங்களை பெற வேண்டும் எனவும் தீர்மானிக்கப்பட்டிருந்தது. இதனை விட Mannar தீவிற்கு வெளியேயும் வங்காலை மற்றும் நறுவிலிக்குளம் ஆகிய பகுதிகளிலும் ஆறு காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் நாட்டின் பொருளாதாரத்துக்கும் நாட்டின் மின்சார தேவைக்குமாக ஏற்கனவே தம்மால் பாரிய பங்களிப்பு வழங்கப்பட்டுள்ளது என்பதே Mannar தீவு மக்களின் அபிப்பிராயம். மீண்டும் காற்றா காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்களை நிறுவினால் மக்கள் Mannar தீவில் வாழ முடியாத துர்ப்பாக்கிய நிலை ஏற்படும் என்பது அம்மக்களின் அபிப்பிராயமாக உள்ளது. எனவே இந்த விடயத்தில் Mannar தீவு மக்களின் இந்த அபிப்பிராயங்களை கருத்தில் எடுத்து நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன். செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழி அகழ்வாய்வில் பன்னாட்டு கண்காணிப்பு அவசியம் என்பதை வலியுறுத்துவதுடன் பன்னாட்டு நிபுணத்துவம் பின்பற்றி அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் இந்த உயரிய சபையில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். பணிகளுக்குரிய தொழில்நுட்பம்சார் நிபுணத்துவத்தை வழங்குவது தொடர்பில் ஆராய்ந்து வருவதாக பிரித்தானியாவின் வெளியுறவு மற்றும் அபிவிருத்தி விவகாரங்கள் இராஜாங்க செயலாளர் டேவிட் லமி அண்மையில் தெரிவித்துள்ளார். அவரின் இந்த கருத்துக்களை வரவேற்பதுடன் அவருக்கு எனது நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இவ்வாறாக இந்த செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தில் தமது நிபுணத்துவங்களை வழங்குவதற்கு முன்வரும் பன்னாடுகளுக்கு இந்த அரசாங்கம் தமது பூரண ஒத்துழைப்புகளை வழங்குவதுடன் அகழ்வாய்வில் அனைத்து விதமான பன்னாட்டு நிபுணத்துவங்களும் பின்பற்றப்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கின்றேன். அத்தோடு பன்னாட்டு தடயவியல் நிபுணர்களும் பன்னாட்டு மனித உரிமைகள் நிபுணர்களும் இந்த அகழ்வாய்வில் பங்கேற்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அந்த வகையில் இதுவரை குறித்த செம்மணி மனித புதைகுழியிலிருந்து மொத்தம் நூற்றி நாற்பத்தி ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் இனங்காணப்பட்டுள்ளது. அதேவேளை இதுவரை மேற்கொள்ளப்பட்ட குறித்த அகழ்வாய்வுகளில் பெண்கள், சிறார்கள், குழந்தைகள் என பலதரப்பட்டோருடைய எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளதுடன் குழந்தைகள் பால் அருந்தும் போத்தல், சிறார்களின் விளையாட்டு பொம்மைகள், சிறுமிகளின் ஆடைகள், காலணிகள், கண்ணாடி வளையல்கள், பாடசாலை புத்தக என்ப புத்தகம் பை என்பன சான்று பொருட்களாக மீட்கப்பட்டன. இவ்வாறான கொடூரங்களை காணும்போது நெஞ்சமெல்லாம் பதை பதைக்கின்றது, கண்களில் நீர் நிறைகின்றது. மேலும் இதுவரை இனங்காணப்பட்ட நூற்றி நாற்பத்தி ஏழு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் தொண்ணூறு வீதத்துக்கும் அதிகமானவை நிர்வாணமாக்கப்பட்டு புதைக்கப்பட்டவை என கடந்த பதினாலாம் தேதி சட்ட வைத்திய அதிகாரியால் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. வார்த்தைகளில் கூறிவிட முடியாத கொடுமையான கொடூரமான தமிழின படுகொலை இடம்பெற்றிருக்கின்றது என்பதற்கான மிக முக்கிய ஆதாரமாகவே செம்மணி புதைகுழியை பார்க்க முடிகின்றது. செம்மணியில் எலும்புக்கூடுகளை அடையாளம் காணும் பணி தொடர்பான விசாரணைகளில் வாக்குமூலங்களை கையளிக்க வரும் மக்கள் குற்ற புலனாய்வு திணைக்களத்தால் அச்சுறுத்தப்பட்டுள்ளனர். இவ்வாறு அச்சுறுத்தி சிரமத்துக்குள்ளாக்கி வாக்குமூலம் வாக்குமூலம் அளிக்க வரும் மக்களை அங்கு வரவிடாமல் தடுக்கும் நோக்குடன் செயல்படும் குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் இச்செயல்பாட்டை வன்மையாக கண்டிக்கின்றேன். இவ்வாறான அச்சுறுத்தல் செயல்பாடுகள் இனிமேல் இடம்பெறக்கூடாது எனவும் கேட்டுக்கொள்கின்றோம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் யாழ்ப்பாணத்தில் காணாமல் போனோர் குறித்த விசாரிக்க இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவால் கலாநிதி தேவநேசன் நேசையா தலைமையில் K H Camillus Fernando, Jessima Ismail, C M Iqbal ஆகிய நால்வர் அடங்கிய விசாரணை குழு நியமிக்கப்பட்டது. குறித்த விசாரணை குழுவால் இருநூற்றி பத்து பக்கங்களை கொண்ட நீண்ட விசாரணை அறிக்கை கடந்த ரெண்டாயிரத்தி மூன்று அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி வெளியிடப்பட்டது. படுகொலையுடன் தொடர்புடைய இராணுவ முகாம்கள், இராணுவ அதிகாரிகள், இராணுவத்தினரின் பெயர்களும் அவ்வறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. எனவே மனித புதைகுழி இந்த மனித புதைகுழி விசாரணைகள் மும்முரமாக இடம்பெறும் போது அந்த சம்பவங்களுடன் தொடர்புடைய படையினர் தப்பியோட வாய்ப்புள்ளது. எனவே அதற்கு முன்னர் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். செம்மணி இராணுவ சோதனை சாவடியில் இராணுவத்தினரால் மேற்கொள்ளப்பட்ட கிருசாந்தி குமாரசாமி படுகொலை வழக்கில் குற்றவாளிகளாக இனங்காணப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச உட்பட ஆறு இராணுவத்தினருக்கு ட்ரையல் அட்பார் நீதிமன்றம் கடந்த தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி மரண தண்டனை வழங்கியிருந்தது. நீதிமன்றத்தின் இத்தீர்ப்பை அடுத்து இராணுவ கோப்ரல் லான்ஸ் இராணுவ லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச செம்மணியில் முன்னூறு தொடக்கம் நானூறு வரை மக்கள் கொன்று குவிக்கப்பட்டதாக நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தார். இவ்வாறு சோமரத்ன ராஜபக்ச நீதிமன்றத்தில் சாட்சியமளித்தமைக்கு அமைய அப்போது மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள், அதனைத் தொடர்ந்து செம்மணியில் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகள், பதினைந்து எலும்புக்கூட்டு தொகுதிகளும் மீட்கப்பட்டிருந்தன. இது தொடர்பான வழக்கு விசாரணைகள் கிடப்பில் போடப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இராணுவ லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச அப்போது நீதிமன்றக்கு வழங்கிய சாட்சியத்தை ஆதாரப்படுத்தும் வகையில் தற்போது செம்மணியில் மனித எலும்புக்கூடுகள் மிக அதிக அளவில் இனங்காணப்படுகின்றன. எனவே குறித்த வழக்கு மீள எடுத்துக்கொள்ளப்பட்டு தற்போது மனித புதைகுழி வழக்குடன் தொடர்படுத்தப்பட வேண்டும். யாழ் நீதவான் நீதிமன்ற வழக்கேட்டிலிருந்து கொழும்பு நீதிமன்றத்துக்கு அனுப்பப்பட்ட பி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது என்னும் வழக்கு மீளவும் யாழ்ப்பாண நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்தப்பட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கோருகின்றேன். பலசேனா தலைமையகம் முதல் இராணுவத்தால் சித்திரவதை கூடங்கள் நடத்தப்பட்ட விதம் பற்றிய விவரங்கள், மணியம் தோட்ட பகுதியில் உள்ள புதைகுழி உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பிலும் சாட்சியமளிக்க தயாராக இருப்பதாக அண்மையில் இராணுவ லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அறிந்திருப்பதாகவும் குறிப்பிட்டார். அக்கால பகுதியில் இத்தகைய குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்களாக ஏழாவது படை தலைமையகத்தின் புலனாய்வு அதிகாரிகளான captain Lalith Hewage, captain Perera, lieutenant Thudugala, lieutenant Udayakumara ஆகியோரின் ஆகியோருடன் போலீஸ் பரிசோதகர்களாக அப்துல் ஹமீத் நசார், சமரசிங்க ஆகியோரின் பெயர்களும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. எனவே இந்த செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழிக்கு விவகாரத்துக்கு தலையீடுகளற்ற சுயாதீன பன்னாட்டு நீதி விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். அந்த பன்னாட்டு நீதி விசாரணைகளில் லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்சவின் சாட்சியங்களும் புறப்பட வேண்டும் என இந்த உயரிய சபையை கோருகின்றேன்.
அவ்வாறு மேற்கொள்ளப்படுகின்ற பன்னாட்டு நீதி விசாரணைக்கு இந்த அரசானது தனது முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என எமது பாதிக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதியாக கேட்டுக்கொள்கிறேன். நம்புகின்றோம் உங்களுடைய அரசை இதுக்கு சரியான முடிவை நீங்கள் எடுத்து தருவீர்கள் என்று. பன்னாட்டு நீதி விசாரணை மாத்திரமே பாதிக்கப்பட்ட எமது தமிழ் மக்களுக்கு நீதியை பெற்றுத்தரும் ஒரே மார்க்கமாகும். அதேவேளை செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழியில் தொடர்ந்து மேற்கொள்ளப்படுகின்ற அகழ்வாய்வு பணிகளில் பன்னாட்டு பிரதிநிதிகளின் பங்கு பெற்றுதல், பன்னாட்டு கண்காணிப்புகள் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதுடன் பன்னாட்டு நிபுணத்துவங்களில் பின்பற்றப்பட்டு அகழ்வாய்வு பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன். இதோடு கொக்கு தொடுவாய் மனித புதைகுழிக்கும் பன்னாட்டு நீதி விசாரணை தேவை.
කාලය අවසానයි ගරු මන්ත්‍රීතුමනි.
எனது நேரம் முடிவுற்றதால் இதில் கொக்கு தொடுவாய் சம்பந்தப்பட்ட விடயமும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதை நான் சொல்வதற்கு நேரம் காணாது. சபாபீடத்துக்கு நான் இதை சமர்ப்பிக்கின்றேன் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.